Hello friends, welcome to KRV Samayal. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம சுவையான பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது எவ்வளவு நேரமானாலும் சாஃப்டாக இருக்கும், அப்படியே பஞ்சு போல் மென்மையாக இருக்கும். இந்த மாதிரி பிச்சு பார்த்தோம்னா பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்ட்டு. இதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். KRV சமையலாக முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ அரை கப்பு வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் கல் மண் இருக்கும், அதனால் கால் கப்பு தண்ணி விட்டு அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரையட்டும், பாகுபதம் தேவையில்லை. இதை கரைஞ்ச பிறகு ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். இந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி எடுத்துட்டு அது நல்லா கொதித்த பிறகு ஒரு கப்பு தேங்காய் போட்டுக்கிறேன். இதை வந்து ஓட்டை எடுத்துட்டு மிக்சியில் துருவினது ஒரு கப்பு தேங்காய். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் சுகரோடு சேர்ந்து ஏலக்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அது ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இது வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுண்டை வற்றி வரணும் பதம். இப்போ வந்து நல்லா கிண்டி கெட்டிப்பட்டுருச்சு. இப்போ வந்து இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து ஒரு கப்பு வந்து நான் பச்சரிசி மாவு கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன், கொழுக்கட்டை மாவு. இதை வந்து லைட்டாக வறுத்துக்கிடுவோம். இந்த சூடு வர்ற வரைக்கும் வறுத்து செஞ்சோம்னா கொழுக்கட்டை நல்லா பஞ்சு போல் மென்மையாக இருக்கும். அதுக்கு வந்து நான் 2 கப்பு வந்து கடாயில் தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டுட்டு அந்த மாவு நம்ம வறுத்து வச்சோம்னா அதை சலிச்சிட்டு இது கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம் மேல் மாவுக்கு. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிடுவோம். நல்லெண்ணெய் விடும்போது கொழுக்கட்டை அவ்வளோ ஒரு மென்மையாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாவு நம்ம வறுத்து வச்ச மாவை இதில் போட்டு நல்லா கிண்டணும். கிண்டிட்டு அந்த மாவு வந்து நல்லா சட்டியில் ஒட்டாமல் வரணும். அந்த ஒட்டாமல் வரும்பொழுது தான் கொழுக்கட்டை வந்து நல்லா பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ வந்து நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. திரும்ப ஒரு ஸ்பூன் நெய்யை இது நல்லெண்ணெயை விட்டுட்டு நம்ம வந்து அப்படியே கிண்டிட்டு அதை வந்து மூடி வச்சுருவோம். ஒரு அப்படியே அந்த ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே அந்த அனல்லையே இருக்கட்டும். இப்போ மூடி வச்சாச்சு, அது இருக்கட்டும். இப்போ வந்து பூரணம் வந்து நல்லா ஆறிடுச்சு. கையில் வந்து எண்ணெயை தடவிட்டு அதில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி எண்ணெயை தடவும் போது கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ வந்து பூரணம் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு பார்ப்போம். இப்போ வந்து பூரணம் வந்து எல்லாமே பிடிச்சி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம மாவு மூடி வச்சுருந்தோம்ல, இப்போ எடுத்து பார்ப்போம். லேசாக சூடாக இருக்குது. இதை வந்து ஒரு தட்டில் போட்டுட்டு நம்ம நல்லா எண்ணெயை தொட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா பிசையும் போது தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். கொழுக்கட்டை செய்கிறதுக்கும் விரிசல் இல்லாமல் வரும். இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம்னா நல்லா விரல் வச்சு அமுங்கணும். இந்த மாதிரி கை வச்சு விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி மென்மையாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை அச்சு தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன், கையில் செய்யலை. பிகினர்ஸ் கூட இது ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த அச்சில் வந்து மாவு அந்த பூரணத்தை விட கொஞ்சம் அதிகமாக மாவு எடுத்துட்டு இந்த கொழுக்கட்டைக்குள்ளே அந்த அச்சுக்குள்ளே நம்ம வச்சு அப்படியே நம்ம மூடினோம்னா அந்த மீதி இருக்கிற மாவெல்லாம் வெளியே வந்துடும். அந்த மீதி இருக்கிற மாவை வந்து நம்ம எடுத்துட்டு அடுத்த பூரணத்துக்கு வச்சுக்கிடலாம். இப்போ அதை எடுத்துருவோம். இது வந்து ரொம்ப ஈஸி. கடையில் வாங்கின மாவில் தான் இன்றைக்கி நம்ம செய்கிறோம். இப்போ நான் எண்ணெயை கொஞ்சம் தொட்டுட்டு நம்ம உள்ளே ஃபுல்லாக அப்படியே நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா உள்ளே எல்லாம் மாவு நல்லா ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி சுற்றி அப்படியே விரல் வச்சு அப்படியே அழுத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து நம்ம பூரணத்தை வந்து உள்ளே வச்சுட்டு அப்படியே நல்லா மூடிடணும் மாவை வச்சு. எண்ணெய் தொட்டுக்கிட்டோம்னா கையில் ஒட்டாமையும் வரும். நல்லா இந்த மாதிரி பூரணத்தை உள்ளே வச்சுட்டு இப்போ மேலே வந்து கொஞ்சம் அந்த நம்ம மாவை எடுத்து அப்படியே இந்த மாதிரி தட்டி மூடிட்டோம்னா நல்லா மூடிடும். இப்போ வந்து கொழுக்கட்டை ஈஸியாக நம்ம செஞ்சாச்சு. பிகினர்ஸ் கூட இது ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம கையில் செய்கிறதுக்கு வராதவங்க இந்த மாதிரி செய்யலாம் ஈஸியாக. அதுக்காகத்தான் இந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம திறந்து பார்த்தோம்னா பாருங்கள், எவ்வளவு அழகாக கொழுக்கட்டை அப்படியே அச்சில் வந்திருக்குன்ட்டு இந்த மாதிரி வரும். இது டக்கு டக்குன்னு நம்ம எவ்வளோ கொழுக்கட்டை வேணுமுன்னாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். கொழுக்கட்டை செய்ய தெரியாதவங்க கூட இந்த மாதிரி வச்சு உள்ளே வச்சு டக்குன்னு பூர்ணத்தை வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். KRV சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து அதே மாதிரி இன்னொரு கொழுக்கட்டையும் உள்ள மாவை வச்சு செஞ்சு காட்டியாச்சு. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் இதே மாதிரி நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ வந்து இதுவும் ரெடி ஆயிடுச்சு, ரெண்டாவது கொழுக்கட்டையும். இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ வந்து அழகான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சியாச்சு. இப்போ எல்லாம் செஞ்சு இப்போ தட்டில் எடுத்து வச்சுருக்கு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம தட்டில் எடுத்து வச்சு மூடி வைக்கணும். கொதிக்க முன்னாடி வச்சோம்னா கொழுக்கட்டை சரியாக வேகாது. இப்போ வந்து மூடி வச்சுருவோம். ஒரு 8 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ வெந்துருச்சு. இதை தண்ணியில் தொட்டுட்டு நம்ம தொட்டு பார்த்தோம்னா ஒட்டாமல் இருக்கணும். ஒட்டவே இல்லை, நல்லா வெந்துருச்சு. இதை தட்டில் எடுத்து வச்சுக்கிருவோம். Thank you for வாட்சிங்.